வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். யாருக்கும் பாதுகாப்பில்லை, வணிகர் சங்க மாநாட்டில் கொதித்து எழுந்த இபிஎஸ் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுக ஆட்சி வணிகர்களுக்கு மட்டுமல்லாமல் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இருந்து வருவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைத்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் ம மறைமலை நகரில் நாற்பத்தி ரெண்டாவது வணிகர் தினத்தை முன்னிட்டு வணிகர் பாதுகாப்பு மாநாடு நடைபெற்றது. தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மாநாடு தலைவர் ரவி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி வணிகர் சங்க மாநாட்டை துவங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் சரக்கு மற்றும் சேவை வரி, வரம்பு பற்ற பெட்ரோல் டீசல் விலை ஏற்றம், சுங்க கட்டண உயர்வு உள்ளிட்டவற்றை ஒன்றிய அரசு கட்டுப்பாடின்றி உயர்த்துவதை கண்டித்தும், இந்திய வணிகத்தின் மீது அமெரிக்கா அதிபர் டிரம்பின் ட்ரம்பின் கண்மூடித்தனமான வரி விதிப்பை கண்டித்தும், அமெரிக்கா அதிபரை வணிக பயங்கரவாதி என முன்மொழித்தும், தேர்தலின் தேர்தல் சமயங்களில் ஐம்பதாயிரத்துக்கும் மேல் எடுத்து செல்ல முடியாமல் பறிமுதல் செய்யும் காவலர் காவல் மற்றும் தேர்தல் அதிகாரிகளின் அநியாயங்களை கண்டித்து உள்ளிட்ட பனிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அந்நாட்டின் விவசாயம், தொழிற்சாலையை வைத்தே நிர்ணயிக்கப்படுகிறது. வணிகர்கள் நாற்பத்தி ரெண்டு வணிகர் தின மாநாட்டில் கலந்து கொள்வதை தான் பெருமையுடன் கருதுகிறேன். வணிகர்களின் பாதுகாவலான பாதுகாவலான கூறிய கொள்ளும் திமுக அரசு காங்கிரசிடம் காங்கிரசிடமும் சேர்ந்து நாடாளுமன்றம் அந்திய முதலீடு மசோதாவிற்கு ஆதரவு அளித்தன என தெரிவித்தார். குறு சிறு வணிகர்களை பாதிக்கும் அந்திய முதலீட்டிற்கு ஆதரவு தந்த திமுக அரசுதான். திமுக ஆட்சியில் வணிகர்களுக்கு மட்டுமல்ல யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இருந்து வருகிறது. ஆளுங்கட்சியினரால் வணிகர்களிடம் இருந்து மாமூல் வசூலிக்கப்படுகிறது. கஞ்சா போதை அசாமிகள் ஆசாமிகள் பரோ பரோட்டா பிரியாணி கேட்டு வணிகர்களை தாக்குவது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. திமுக எப்பொழுது வணிகர்களுக்கு எதிரான ஆட்சியாக உள்ளது. வணிகர்களை பிரிப்பது திமுகவிற்கு கைவந்த கலை எனவும், அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய் என அனைத்து உணவுப் பொருட்களின் விலையும் இந்த அரசில் கடுமையாக ஆட்சியில் கடுமையாக உயர்ந்துள்ளது. இதனை கட்டுப்படுத்த திமுக அரசாங்கம் தவற தவறான தவற விட்டு விட்டு அதனை வியாபாரிகள் மீது பழி போடுகிறது திமுக அரசு. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்த பிறகு வணிகர்களின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கப்படும். திமுக அரசை அகற்றி அதிமுக வெற்றி பெற வணிகர்களுக்கு வணிகர்களும் ஆதரவு தர வேண்டும் என பேசி முடித்தார் எடப்பாடி பழனிசாமி. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள்.